அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இப்போ அதை ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுக்கும் போதே 4 நட்சத்திரம் எல்லாம் பார்த்து தான் எடுக்கிறாங்க சுவாமி.
எதை பார்த்து எடுத்தாலும் உனக்கு வகுத்தது வகுத்தது தான்.
அதுக்கு வந்து இல்லை, அதனுடைய அதான் ஜாதகம்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா? அப்போ அதுக்கு பொருத்தம் இருக்குங்களா? இல்லை இந்த யோனி வழியாக வர்ற குழந்தைங்களுக்கு ஜாதக பொருத்தம் இருக்குங்களா?
எல்லா குழந்தையும் ஒரு உயிரோட உலாவுதுன்னாவே அதனுடைய விதிப்படி தான் வாழ்க்கை. ஜோசித்தாலேயோ ஜாதகத்தாலேயோ அதை மாற்றுவான். 100 வருஷம் நல்லா வாழ்வேன்னு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை எழுதி கொடுப்பான். 3ஆம் மாதமே செத்து போடுவான் புருஷன். அப்போ ஜாதகம் என்னாச்சு?
அது நிறைய ஜாதகம் வந்து ராகு தோசை இருக்குது, கேது தோஷம்.
பொய்யுமா பொய். காரணம் என்ன? அது தொழிலாகி போயிடுச்சு.
ம்.
முன்னெல்லாம் ஜாதகம் பார்த்தான். யார் பார்த்தான்னா மகான்கள் பார்த்தான்.
ம்.
அவனுக்கு அவன் உடலுக்குள்ள இருக்கிற சக்தியே அவன் சொன்னான்னா நடக்கும். அது மாதிரி இருந்தவன் ஜாதகம் பார்த்து சொன்னதால் அது பொய்யாகாமல் இருந்தது.
ம்.
இப்போ தொழிலாக மாறி போச்சு. படிச்சுட்டு சொல்லிங்கிறான். அது அப்படித்தான், சிலது நடக்கும், சிலது பொய்யா போயிடும். எல்லாம் நடக்கணும்னு சொல்ல முடியாது, எல்லாம் பொய்யா போகும்னு சொல்ல முடியாது. கிளி ஜோசியம் பார்ப்பான், அதை பச்சைக்கிளியை வச்சு அட்டை எடுப்பான்.
ம். ம்.
அதில் பார்த்தீங்கன்னா உனக்கு அன்மார் வரும், எனக்கு அம்பாள் வருவா, இன்னொருத்தனுக்கு காளி வரும், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொம்மை வந்துடும். வந்த உடனே அவன் பார்த்துட்டு அவன் அதில் இருக்கிறது 4 எழுத்து தான், 40 நிமிஷம் படிப்பான்.
ம்.
அதை காரணம் பழக்கம்.
ம்.
அதில் இருக்கிறதெல்லாம் உன்னால் வாழ முடியுமா? உன் வாழ்க்கைக்கு என்ன நிர்ணயம் பண்ணிக்குதோ அதுதான் உன் வாழ்வு. மதியும் விதியும் தான் உலகத்தில் வாழ்வு. மதியை தாண்டி வாழ முடியாது. ஒரு பெரிய கோடீஸ்வரங்கிறான். எனக்கு கூட ஆசை இருக்குது பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னு, ஆனால் ஆகவே முடியல எவ்வளோ வச்சாலும். அப்போ எனக்கு வகுத்தது அந்த வழிக்குள்ளே தான் நான் வாழ முடியும். அவனுக்கு வகுத்தது அந்த வழிக்குள்ளே அவன் வாழறான். அவனை மாதிரி நான் ஆக முடியாது, என்ன மாதிரி அவன் இழிவாக வர முடியாது. அப்போ வாழ்க்கைன்றது நான் போன பிறவியில் நிர்ணயம் பண்ணபடி தான் இந்த பிறவியில் வாழறது.
ம்.
இந்த பிறவியில் நான் என்ன செய்யறனோ அடுத்த பிறவியில் அப்படி வாழ போகிறேன்.
ம்.
அதனால் சிவவாக்கியர் என்ன சொல்கிறாருன்னா, தர்மத்தை பண்ணி பழகு.
ம்.
அந்த தர்மம் தான் உனக்கு நல்ல வழியை காட்டும், அந்த தர்மம் தான் உனக்கு ஆபத்துகள்லேருந்து தவிர்க்கும் அப்படின்ட்டு சொல்கிறான். மாடை மனை கூட கோபுரங்கள் கூட வருமோ, ஓடியிட்ட பிச்சையும் முகந்து செய்த தர்மமும் சாடி விட்ட குதிரை போல் வருமே. அதனால் அதை பழகணும். மிருகம்ன்றது அடித்து மற்ற ஜீவராசியை சாப்பிட்டு பழக்கப்பட்டது.
மனிதன் மற்றவன் சாப்பிட்றத பார்த்து சந்தோஷப்படணுமே தவிர மற்றவன் பட்னியாக இருந்துட்டு இவன் சாப்பிட்டு சந்தோஷப்படுவான். அது ஒரு மிருகம், மனித உடல், ஆனால் மிருகமாக இருக்கிறான்னு அர்த்தம். மனிதன்றவன் கொடுத்து வாழணும், எடுத்து வாழக்கூடாது. அவன் தான் மனிதன். ஆனால் இன்னைக்கு 75% எடுத்து வாழறான்.
எதிர்த்து தான் வாழணும்.
அப்போது மனிதன் வந்து இப்போ நாளடைவில் மிருகமாக மாறிக்கினுக்கிறான்னு அர்த்தம். மனிதாபிமானம் போயிடுச்சு அவனுக்கு, இரக்கம் போயிடுச்சு, கொடூரம் அவன் உள்ளத்தில் சேர்ந்து போச்சு. அதனால மனித மாறுறான். மனிதன் மாறும்போது உலகமும் மாறுது கூடவே. சொல்லுமா.
இப்போ வந்து சப்பரம் தூக்குறவனும் தேர் இழுக்கிறவங்களும் இருக்கிறாங்கல்ல சாமி, அவங்கள வந்து கடவுள் வந்து அவங்க வந்து பக்தனா இல்லை சித்தனா? அவங்க
சித்தனா இருந்தால் அவன் ஏமா தேர் ஏற்றுனுக்கிறான்? நின்றுக்குன்னு தேரை போனா போயிடும், வான்னா வந்துடும்.
மனிதன். அப்போ சாதாரண மனிதன்.
அதனால சித்தனுக்கும் மனிதனுக்கும் வித்தியாசம். மனுஷன் எல்லா செயலும் செய்யணும், சித்தம் செய்ய வேண்டியது பார்த்தான்னா போய்க்கினே இருக்கும்.
ம்.
அதனால சித்தன்னா என்ன அர்த்தம்னா அறிவுன்னு அர்த்தம். அவன் அறிவுல மட்டும் வாழறான், இவன் மனத்தில் வாழறான். மனத்தில் வாழறவனுக்கு சக்தி கிடையாது, அறிவில வாழறவனுக்கு சக்தி உண்டு. அதனால சித்தன் அறிவாளியோட இறைவனில் பாதியாக வாழ்ந்துன்னுக்கிறான். ஆனால் மனிதன் மண்ணால் வாழ்ந்துன்னுக்கிறான். அதனால இவன் வந்து தேரை வலிச்சாலும் சரி, தேரையே செய்தாலும் சரி, இவனுக்கு ஒரு பையன் தொழில்.
இப்போ வந்து விதி வழியதா மதி வழியதா சுவாமி?
விதியும் மதியும் சேர்ந்து தான் உலக வாழ்வு.
ம்.
விதியினுடைய குழந்தை தான் மதி. விதியால் நீ இந்த உலகத்தில் பிறந்துட்ட, இப்போ இந்த உலகத்தில் வாழ்ந்தாகணும். வாழறதுக்கு என்ன ஒன்றா மதி வேணும். அப்போ படிக்கணும், அப்போ நாலு கலை தெரிஞ்சுக்கணும், நாலு தொழில் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் மதி சம்பந்தப்பட்டது. இந்த செயல்களில் விடுறதும் விதியினுடைய சம்பந்தப்பட்டது. எப்போ நீ உனக்கு தாண்டி அதனுடைய கட்டுப்பாட்டை தாண்டி நீ போறியோ அது உன்னை பிடிச்சி வச்சு.
அதுதான் விதிக்கால் மதிமுக்கால்னு சொல்கிறாங்க இல்லைங்களா?
ஆமாம். அதனால் உலக வாழ்வுன்றது விதியும் மதியால் நடத்தப்படுறது தாம்மா. இங்கே கடவுளுக்கே வேலை கிடையாது.
ம்.
அழகுனி சித்தர் பாடல். அவர் என்ன சொல்றாருன்னா, எஞ்சான் உடம்படியோன் 7-2 வாயிலடி.
ம் ம்
எஞ்சான் உடம்பு நான் அளந்து பார்த்தேன், எனக்கு 8 ஜான் தான் இருக்குது. எல்லாரும் அவங்கவுங்க ஜான்ல அளந்து பார்த்தீங்கன்னா 8 தான் இருக்குது.
ம் ஆமாம்.
7-2 வாயிலடி என்றாங்க.
ம்
7-2ன்னா 7 வாயில் தான் நமக்கு இருக்கிறது எனக்கு தெரியுது.
ம்
2 மூக்கு வாரம், 2 காது, வாய், ஆசன வாய், ஆண்டு, 7 7.
கிட்ட வச்சுக்க, கிட்ட வச்சுக்க, கிட்ட வச்சுக்க. ம்
அதுக்கு அடுத்தது வந்து 7-2 வாயிலடி என்றார். அது என்ன எனக்கு புரியல. அதுவும் இல்லாமல் அவர் என்ன சொல்கிறாருன்னா, கடைசியில் என் கண்ணம்மா கண்ணம்மான்னு அழறாரு.
ம்
ஏன் அவர் அழுதுகிட்டே இந்த மாதிரி பாடலெல்லாம் பாடுறாரு தெரியல.
என்சான் உடம்படியோ, எறும்புக்கும் அதோட கையில் அதோட உடம்பு 8 ஜான். ஒரு ஒரு உயிரும் அதோட கையில் அதுக்கு 8 ஜான் உடம்பு தான் அதோட நீளம். அதை போல் 7 2 வாயில் அடினா 9 நவத்துவாரங்கள் இருக்குது. 9 வாசல் இருக்குது. வாய் 1, மூக்கு 2, கண்ணு 2, காது 2.
ரெண்டு கண் கண்.
அடுத்தது புதம் பொய்யம்னு சொல்லக்கூடிய அந்த கருவாசலும் அந்த எருவாசலும் சேர்த்தோம்னா 9 வாசல். இதை சேர்த்து தான் அவர் 7 2 வாசல் அடின்னு சொல்றாரு.
சரி
அப்போ கண்ணம்மா கண்ணம்மான்னு ஏன் சொல்றாருன்னா, யாருக்கு சொல்றாரு அப்படின்னு சொன்னா, கண்ணம்மான்னு அவர் சொன்னது அவருடைய மனசு. ஏனால் இந்த மனம்ன்றது இந்த உண்மைகளை புரிஞ்சுதுன்னா அது தடுமாறாது. எல்லா மகானும் யாருக்காக உபதேசம் பண்ணாங்கன்னா இந்த மனசுக்காக தான். ஐயாவும் உபதேசம் கொடுத்தது எதுக்கு? மனம்தான். அவர் ஆண்டவனை பத்தி பேசவே இல்லை, ஆண்டவனோட பிரம்மாண்டத்தை சொல்லவே இல்லை. எதை பத்தி காலம் ஃபுல்லாக சொல்லினே இருந்தாரு, எதுக்காக உபதேசம் பண்ணாருன்னு சொன்னா மனம். அந்த மனமானது ஒவ்வொருத்தருக்கும் சீர்பட்டு போயிடுச்சுன்னு சொன்னா அவங்களுக்கு எந்த உபதேசமும் தேவையில்லை, அவங்களால இந்த உலகத்துக்கு எந்த உபத்திரமும் இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி அவர் கண்ணம்மா கண்ணம்மான்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னா அவருடைய மனசை தான் அவர் கண்ணம்மான்றார் சாமி. குதம்பாயின்னு சொல்றது அதுதான், அகப்பேன்னு சொல்றதுன்னு ஒருத்தர் அதுதான். எல்லாம் அவங்க சொன்னது என்னன்னா அவங்களோட மனசை சாட்சியா வச்சுக்கின்னு இந்த பாடல்களை இந்த உலகத்துக்கு சொல்லிக்கினே இருக்கிறாங்க சாமி.
சரி, சரிங்க.
ஆமா.
அடுத்தபடியாக இந்த மீன் செத்து போச்சுன்னா விற்று காசாக்கிடுறோம், கோழி செத்தாலும் விற்று காசாக்கிடுறானுங்க, ஆடு செத்தாலும் விற்று காசாக்கிடுறோம்.
ம் ம் ம்
மனுஷன் செத்தா அவன் சொந்த வீட்லேயே இருக்க விடுறதில்லை, கொண்டு வந்து வெளியில் போட்டு 24 மணி நேரத்தில் அவனை எரிச்சிடுறாங்க.
ம் ம் ம்.
இது ஏன் இந்த மாதிரி மனிதனுக்குடைய மதிப்பெல்லாம் போயிடுச்சு?
ஏன் சாமி மதிப்பெல்லாம் போச்சு? பேசாம அவரே யாருன்னா விற்று வாங்குற மாதிரி இருந்தால் விற்றுலாம்ல. ஏன் மதிப்பில்லை? எல்லா புளியை கூட தோலை உரிச்சு வீட்டில் ஷோவாக கட்டி வச்சிடுறாங்க. எல்லா உயிரையும் வாங்குறாங்க, எறும்பெல்லாம் சாப்பிட்றாங்க. ஆனால் இந்த மனுஷனை யாரும் வாங்க மாட்றாங்க, யாரும் சாப்பிட மாட்றாங்க. ஏன் சாமி? ஏன்? ஏதாவது யோசனை பண்ணி பார்த்தீங்களா?
அதுதான் கேட்டுட்டு இருக்கேன்.
ஏனால் ஒரு புலி பிறந்தால் அது சாகிற வரைக்கும் புலியாவே இருந்து சாகும். ஒரு யானை பிறந்தா அது கடைசி வரைக்கும் யானையாவே இருந்து சாகும். அதோட குணத்திலையும் அதோட நடவடிக்கையிலையும் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் மனுஷனா பிறந்தா கடைசி வரைக்கும் மனுஷனாவே இருந்து சாவுறான். சாவுறானா சாமி?
பணம்னு தான் சொல்கிறோம், நான் பணம்னு தான் சொல்கிறோம்.
ஆ? உணவாடன்னு சொல்றான், மனுஷனா இருக்கிறானா? போய் உக்காந்து அவங்க சாவு விட்டாண்ட போய் கொஞ்சம் தூரமா உட்காரணும். பக்கத்துல உட்காந்து யாரும் திட்ட மாட்டாங்க. மாலை போட்டுட்டு வந்து தள்ளி வந்து ஒரு சிலர் சொல்லுவாங்க, இவன் ஆண்டாம்பரம் ஆட்டம் அப்படின்னு அந்த வரலாறு எடுப்பாங்க. எப்படிலாம் ஒரு மனுஷன் வாழக்கூடாது அப்படிலாம் வாழ்ந்தாயா. அவங்ககிட்ட இல்லாத காசு பணம் இல்லை, ஆனால் யாருக்கும் ஈயாதவன். காட்டு கருவேப்பிலை பூத்தால் என்ன, கடல் நீர் பெருத்தால் என்ன, நாய்ப்பால் சுரந்த என்ன, எட்டி பழுத்தால் என்ன, ஈயாந்தவன் வாழ்ந்தால் என்ன மாதிரி இவங்கிட்ட ஆயிரம் ஆயிரம் இருக்குது. ஆனால் கூட இருக்கிறவனுக்கு நயா பைசா கூட உதவாதையா, இவன்லாம் இருந்தா என்ன போனா என்ன அப்படின்னு எங்க வந்து சொல்லுவான்? மாலை போட்டுட்டு அங்கே வந்து சொல்லுவான். ஆனால் ஒரு புலிகிட்ட போய் இப்படி சொல்லுவானா? புலியே புலியே, நீ பிறக்கும் போது இப்படி இருந்த, போனதுக்கு அப்புறம் போகும்போது இப்படி இல்லைன்னு எந்த புலியாவது போய் அழுதுருக்குமா? இல்லை. எல்லா உயிரினமும் அதுவாக பிறந்து போகிற வரைக்கும் அதுவாகவே வாழ்ந்து சாவுது. ஆனால் மனுஷன் மட்டும் குழந்தையா வளர்ந்து எதுவாக வாழ்ந்து சாவுறான்? மனமாக வாழ்ந்து புணமாக சாவுறான். அப்போது அவங்களுடைய மனம் அவனை அந்த குழந்தை தன்மையிலிருந்து வெளியே கொண்டு போய் அவனை ஒரு மிருக நிலைக்கு கொண்டு போய் சேர்க்குது. மிருகமாக வாழ்ந்ததுனால அவனுக்கு பிணவாடை அடிச்சு அதனால ஊருக்கு வெளியே கொண்டு போய் சேர்க்குறான். அவனும் ஒரு குழந்தை மாதிரி ஆகி அவனோட வாழ்க்கை முடிஞ்சா அவன் யாரா இருப்பான்? ஊருக்கு வெளியே போக மாட்டாங்க. ஊரே கொண்டாடக்கூடிய ஒரு மகானா ஆயிடுவாங்க. ஒரு மகானுக்கும் ஒரு மனுஷனுக்கும் என்ன சாமி வித்தியாசம்? எல்லா மனுஷனும் செத்தா ஊருக்கு வெளியே எடுத்துன்னு போறானே, ஆனா ஒரு மகானு ஒரு கோயில் கட்டி எல்லாரும் கும்பிடுறாங்களே, காரணம் என்ன? அவங்களுக்கும் ரெண்டு காலுக்குது, அவங்களுக்கும் ரெண்டு கைக்குது, அவங்களுக்கும் எனக்கு எந்த வித்தியாசமும் இல்லை. அவங்களும் என்ன மாதிரி மனுஷனா தானே இருக்கிறாங்க, பார்வைக்கு ஒரே மாதிரி தானே இருக்கிறாங்க. ஆனா ஒருத்தர் உலகமே கொண்டாடுது, இந்த கோடி பேரை ஊருக்கு வெளியே கொண்டு போய் காரி காரி துப்புறானே, காரணம் என்ன? என்ன சாமி காரணம்? குழந்தையா பிறந்தவன் மனசால வளர்ந்து காலமுள்ள அந்த மனசை அழிக்க முடியாம ஒரு நாள் செத்து போனதோட விளைவு அவன் புணமாகி ஊருக்கு வெளியே போகிறான். ஆனால் குழந்தையா பிறந்து மனமா வளர்ந்து தன்னோட வாழ்நாளையே திரும்பவும் அந்த மனசை ஒரு குழந்தையோட பக்குவ நிலைக்கு கொண்டு போய் இது வேண்டும் இது வேண்டாம் அப்படின்னு இறைவன் எந்த நிலையில இருக்கிறானோ இறைவனுக்கு மட்டுமே அப்படி ஒரு நிலை. வேண்டுதல் வேண்டாம இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை தருமன்றாங்க.
இரண்டும் இடும்பையில
உனக்கு துன்பம் என்றது வரக்கூடாதுன்னு நீ நினைச்சிட்டேன்னா வேண்டும் வேண்டாம்னு ஒன்று விருப்பு வெறுப்பு இல்லாமல் ஒருத்தன் இருக்கிறான், அவனை போய் நீ பிடிச்சேனாதான் உனக்கு துன்பம் இல்லாமல் இருக்கும்னு யாரை பார்த்து சொன்னாங்களோ அப்படி ஒரு நிலை யாருக்கு அமைது? மகான்களும் அப்படி ஒரு நிலையை அமைக்கிறாங்க. அவங்களுக்கும் வேண்டுதல் வேண்டாமை இல்லாத ஒரு பக்குவத்துக்கு அந்த மனம் அடைஞ்சதோட விளைவு, இறைவனை எப்படி கோயில் கட்டி கொண்டாடுறோமோ மகான்களுக்கும் அப்படி ஒரு கோயிலை கட்டி உலகம் கொண்டாடுது. அப்ப மனசோட செத்தால் ஊருக்கு வெளியே இடம், வாழும் காலத்திலே மனசை அழிச்சு செத்ததுக்கு சமமா வாழ்ந்தாங்கன்னா அவங்க உலகமே கொண்டாடக்கூடிய மகானாவும் உலகமே கொண்டாடக்கூடிய இறைவனாகவும் அவங்களால ஆக முடியும்.
ஐயாமாயர்.
ஐயா மாதிரி.
இதுதான் வித்தியாசம். அப்போ மனசை அழிச்சு வாழ்ந்தால் ஊருக்குள்ளேயே நீ வாழலாம். மனசோட வாழ்ந்து மனசோட நீ செத்து போனால் உனக்கு பிறவின்றது நிச்சயம். ஏன்னா நாம் எழுதக்கூடிய எல்லாம், நான் சுவைச்ச எல்லாம், நான் கேட்ட எல்லாம், நான் செய்த பாவ புண்ணியம் எல்லாம் எதில் போய் பதிவாகுதுன்னா என் மனசுல போய் பதிவாகுது. அப்ப இந்த அழுக்கோட நான் பிறவி எடுக்கணும்னு சொன்னோன்னா இன்னொரு பிறவின்றது நிச்சயம். ஆனால் இந்த அழுக்கெல்லாம் அழிச்சு திருவருட் செல்வர்ல ஒரு பாடல் வரும். ஒரு வண்ணான் ஒரு துணி துவைக்கிறாரு. கண்ணதாசன் ஒரு பாட்டு எழுதுறாரு. வண்ணான் துணி துவைக்கிற ஒரு பாட்டு, நல்லா சோப்பு போட்டு துவைப்பான்னு ஒரு பாட்டு எழுதிருக்கலாம். ஆனால் கண்ணதாசன் எவ்வளோ பேர் ஞானி பாருங்க, ஒரு பாடல் எழுதுறாரு. ஒரு ஞானி பாடுனா எப்படி இருக்குமோ, ஒரு ஞானி இந்த உலகத்துக்கு ஒரு செய்தி சொல்லணும், இந்த ஞானத்தை சொல்லணும்னு அப்படின்னு நினைச்சு ஒரு பாட்டு எழுதுனா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு பாட்டை கண்ணதாசன் எழுதுறாரு. ஒரு வண்ணா துணி துவைக்கிறாரு. வண்ணா என்ன துணி துவைப்பாரு? அழுக்கு துணி வச்சு துவைப்பாரு. உடம்பே அழுக்கு துணி. என்னதான் உடம்பே அழுக்கு துணி. ஒவ்வொரு மண்ணே நம் பிறப்பு, பூ உலக வாழ்க்கை எனும் பொல்லாத கல்லின் மேல் மோதி அடிக்கையிலே முற்றும் கசக்கையிலே ஆதி சிவன் எனும் ஆற்றில் வரும் வெள்ளத்திலே அழுக்கெல்லாம் வெளுத்ததடா வெள்ளையம்மா. எதை சொல்றாரு? உடம்பே அழுக்கு துணி. இந்த உடம்புன்றது அழுக்கு துணிப்பா.
உடம்பு தான்
உவர் மண்ணே நம் பிறப்பு. இந்த பிறப்புன்றது அந்த உவர் மண்ணு மாதிரி. அப்ப இந்த அழுக்கு துணியை அந்த காலத்துல சோப்பு சீப்பெல்லாம் கிடையாது. அப்ப என்ன பண்ணுவாங்க? ஆத்துல போய் அந்த களிமண்ணை வச்சு தான் இந்த அழுக்கை தேய்ப்பாங்க. அப்போ உடம்பே அழுக்கு துணி, உவர் மண்ணே நம் பிறப்பு, பூ உலக வாழ்க்கை இன்னும் பொல்லாத கல்லின் மேல். நல்லா தேய்ச்சிட்டு என்ன பண்ண, இந்த பூ உலகம், இந்த உலகன்ற கல்லுல அந்த துணியை என்ன பண்ணா போட்டு அடி, போட்டு அடிச்சா என்ன ஆகும்? அழுக்கெல்லாம் ஆதிசிவன் என்னும் ஆற்றில் வரும் வெள்ளத்திலே அதை முங்கி எடுத்தனா ஆதிசிவன் வராராம், ஆத்துல வெள்ளம் மாதிரி வராராம்.
இதுக்கெல்லாம் போயிடும்.
நீ என்ன பண்ண, தயாரா இருக்கணுமா? ஆற்றில் வரும் வெள்ளை ஆதிசிவன் வர்றதுக்குள்ள உன் மனசை இந்த பிறவின்ற மண்ணை போட்டு தேய் தேயின்னு தேய்ச்சி நல்லா அடிச்சு துவைச்சி எப்படா இறைவன் வருவான், அவன் வெள்ளம் மாதிரி வரும்போது இந்த துணியை எடுத்து அதில் போட்டோன்னா இந்த அழுக்கெல்லாம் போய் அது வெள்ளை வெள்ளேன்னு இருக்குமா. ஒரு வண்ணாம்பாட்டுக்கு இவ்வளோ விளக்கம் தேவையா?
கரெக்ட்.
அந்த மாதிரி ஐயா சொல்லுவார், ஐயா இது ஒரு அழுக்கு துணி, நீ இந்த உலகத்துல இந்த அழுக்கு துணியை நீ எப்படி ஒன்னா துவைச்சிக்கோ, ஆனா ஒன்னே ஒன்று மட்டும் பண்ணு, கிழிச்சு போட்டுறாத ஐயா. கிழிச்சு போனா நான் உனக்கும் உதவ மாட்டேன், எனக்கும் உதவ மாட்டேன். அதனால இதை கிழிக்காம நீ எவ்வளோ வெளுக்கிறே வெளுத்துக்கோ அப்படின்னு ஐயா வந்து அங்கே எழுதியிருப்பாரு.
அப்போ இந்த மனமானதை வெளுக்கிறதுக்கு தான் வந்தோம். ஆனா கடைசி வரைக்கும் இதை வெளுக்கிறதுக்கு வந்த வண்ணான்றதே தெரியாம திருப்பி திருப்பி அழுக்க சேர்த்துக்கின்னு ஒரு நாள் சேர்த்து சுடுகாட்டுக்கு போறோம். நம்மளோட வேலை என்ன? வண்ணான் பண்ற வேலை தான் நம்மளோட வேலை. வண்ணானுக்கும் நமக்கு எந்த வித்தியாசமும் இல்லை. அழுக்கு துணியோட வந்தோம், அழுக்கு துணியோட போயிடக்கூடாதுன்ற தெளிவு வேணும். ஊரெல்லாம் அழுக்கு துணி வாங்கின்னு வந்த வண்ணா திரும்ப அதே அழுக்கு துணி எதுவும் போய் முதலாளிகிட்ட கொடுப்பானா? அப்படி கொடுத்தா முதலாளி என்ன பண்ணுவான்? துட்டு கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். அப்ப இறைவன்கிட்ட இருந்து அழுக்கு துணி மாதிரி இந்த உடம்பையும் இந்த மனசையும் வாங்கின்னு இந்த பூமிக்குள்ள வந்துட்டோம். போறதுக்குள்ள இதை எப்படியாவது வெளுக்க வச்சு இதை வெள்ளை வெள்ளையன்னு ஆக்கி அந்த இறைவன்கிட்ட போய் கொடுத்தா, ஓ நல்லா வெளுத்துட்டு அவன் இறைவன் ஒரு சன்மானம் கொடுத்தானா அந்த சன்மானத்துக்கு பேரு தான் முக்தி, அந்த சன்மானத்துக்கு பேர் தான் மோட்சம். அதனால விளையக்கூடிய விலை தான் நமக்கு ஞானம். நாம வெள்ளை துணி கட்டிங்கிறதே நம்ம மண்ணான்றதை நிரூபிக்கிறதுக்காக தான். ஆனால் கழுத வரை கடைசி வரைக்கும் நான் வண்ணான்றது தெரியாம வண்ணான் கூட இருக்கிற கழுதையாவே வாழ்ந்துட்டு போயிடுறோம். கழுதைக்கு தெரியுமா வண்ணா என்ன பண்ணுவாரு? கழுதை மேலே ஊரெல்லாம் வண்ணா கழுதை ஏற்றும் போய் அழுக்கு துணியை மூட்டை கட்டி கழுதை மேலே வைப்பார். திரும்பியும் துவைப்பார், வெள்ளை வெள்ளையர்னு வெளுத்துருவார். திரும்ப அந்த கழுதை மேலே வைப்பார். அழுக்கு துணி ஏற்றும் போது அந்த கழுதை எங்கன்னா வருத்தப்படுமா? ஐயோ என் மேலே அழுக்கு துணி ஏற்றுட்டேன்னு வருத்தப்படாது. சரி நல்லா வெளுத்துட்டு நல்லா புத்தம் புது ட்ரெஸ் மாதிரி கொண்டு போறியேன்னு அது சந்தோஷப்படுமா? அந்த கழுதைக்கு எந்த உணர்ச்சியும் இல்லாத மாதிரி நாம் எதுக்கு வந்தோம், எதுக்கு வாழ்ந்தோம், எதுக்கு சாகிறோன்னு எந்த உணர்ச்சியுமே இல்லாமல் ஒரு நாள் நம்ம கதை முடிஞ்சதுன்னா இதுக்கு ஒரு பிறவி தேவையா? இதுக்காக இறைவன் நம்மளை படைச்சிருப்பானா அப்படின்ற கேள்வி நமக்குள்ள எப்போவாது வந்தால் அந்த கழுதை மாதிரி நான் இல்லை அப்படின்ற தெளிவு மாதிரி வண்ணானா மாறிடுவோம். சரிங்களா? இந்த தெளிவு வரணும் சாமி.